நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மக்கள் மருத்துவ மலையாளி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தை கடைகோடி மக்களுக்கு சேர்க்கறதுக்காக செய்யப்படுற சேனல் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் ஒரு பூ இருந்துச்சுன்னா இரவுல நல்லா தூக்கம் வரும். ஏற்கனவே பூக்கள் பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். தலைக்கு குளிர்ச்சி, தலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி இந்த முல்லை, அப்புறம் என்ன சொல்கிறது, நிறையா ஜாஸ்மின், அந்த மல்லிகைப்பூ, இந்த மாதிரி பூக்கள் பற்றிலாம் நிறையா போட்டிருக்கிறேன். செம்பருத்தி, இந்த மாதிரி பூக்கள்லாம் எந்த அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தலைக்கு குளிர்ச்சி, முடிக்கெல்லாம் நல்லது, ரத்த ஓட்டம் நல்லாவும், இந்த மாதிரி நிறைய தலை போட்டிருக்கேன். ஆனால் இரவில் தூக்கத்துக்குன்னு ஏதாவது பூ இருக்கா, சிறப்பாக பூ இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா, மருதாணை மரத்தில் இருக்கிற பூ தான் அது. மற்ற பூக்கள் மாதிரி இருக்காது. மருதாணி மரத்தில் இருக்க பூ சின்ன பூவாக இருக்கும், சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஒன்றும் பெரிய வாசனைகள்லாம் ஒன்றும் இருக்காது. ஒரு ஒரு லைட்டான ஒரு வாசனை தான் இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற அந்த மூலிகையோட தன்மை பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் இருக்கவங்கள நல்லா தூங்க வைக்கும். அப்போ என்ன பண்ணும்னா, வீடுங்களில் மருதாணி கன்று அந்த மரம் இருந்ததுனாக்க தினமும் ஒரு பூ ரெண்டு பூ அந்த மாதிரி பறித்து தலையணைக்கு அடியில் வச்சிடாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க தலையணை அடியிலலாம் சில பொருள் வச்சு தூங்கலான்னு. அது மாதிரி செய்யக்கூடாது. தலையணை பக்கத்தில் வச்சுக்கணும். வலது பக்கத்துலேயோ இல்லை இடது பக்கத்துலேயோ ஏதோ ஒரு சைடில் நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம தூங்கினோம்னா நல்ல தூக்கம் வரும். தூக்கமின்மையில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேருக்கு நான் சொல்லியிருப்பேன், இரவில் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து தூங்குங்க, அதுக்கப்புறம் படுத்து தூங்குங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த முயற்சியெலாம் பண்ணுங்க. அதே நேரம் இந்த மாதிரி மருதனை பூவை வச்சு கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாரம்பரியமாக செஞ்ச முன்னோருடைய வாழ்வியல் தான். கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி ஒரு வயதான பாட்டி ஒருத்தங்கள்ட்ட இதை பற்றி நான் தகவல் கேட்டபோது அவங்க என்னட்ட சொன்னாங்க, இது வந்து நல்ல ஒரு முயற்சி தான் அப்படின்ட்டு. அப்போ நான் என்னுடைய பேஷண்ட் 2 பேருக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி மருதனை பூவை தலைமாட்டில் வச்சு தூங்குங்க அப்படின்ட்டு. அந்த பாட்டியம்மா கூட என்ன சொன்னாங்கன்னா, தலைமாட்டுக்கு தலையணைக்கு அடியிலையும் வைக்கலாம், இல்லை பக்கத்துலேயும் வைக்கலாம், எது சரியாகுதோ பாருங்க அப்படின்ட்டு. அப்போ தலையணைக்கு அடியில் வச்சு பார்க்கும்போது அதோடைய வீரியம் குறைவாக இருந்தது. தலையணைக்கு பக்கத்தில் இடதோ வலது சைட்லேயோ வச்சு தூங்கும்போது அது சில நேரங்களில் சில மருதனை செடியில் இருக்க அந்த பூ வந்து வாசனை இருக்குன்றாங்க, கொஞ்சம் சிலது வாசனை இல்லைங்கிறாங்க. நீங்கள் நம்ம அந்த ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். வாசனை இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் வச்சுக்கிட்டு அது எதுவும் பூச்சி கீச்சி இருக்கான்னு மட்டும் பார்த்து உதறி விட்டுட்டு எடுத்து வச்சுங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன சில பூச்சிகள் இருக்கலாம். அப்போ அது நம்ம மேலே ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுக்காக சின்ன ஒரு அவேர்னஸுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன். அப்போ அதை வச்சுக்கிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா தூக்கம் வரும். குழந்தைங்கள் பெரியவங்க எல்லாருமே அதை முயற்சி பண்ணலாம். ஒன்றும் பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவம் தானே, முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். கீழே இருக்க பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.